கரங்களை உயர்த்தி சொல்வீங்களா? ஹalleluya. உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பது ஆண்டவர் எனக்கு கொடுத்த பெரிய கிருபையாக நான் கருதுகிறேன். உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆன்லைன்ல பார்த்து கொண்டு இருக்கிற உங்களுக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாள் கர்த்தர் தந்த நாள். ஹalleluya, ஹalleluya. இப்பொழுதுதான் நம்ம இந்த ஜனவரி மாதத்தை ஆரம்பித்தது போல இருந்தது. அதற்குள்ள பாருங்க, நவம்பர் மாதத்தின் கடைசிக்கு நம்ம வந்துட்டோம். இத்தனை நாட்களும் ஆண்டவரே நடத்தினாருன்னு சொல்றவங்க மட்டும் கரங்களை உயர்த்தி சொல்வீங்களா? நம்முடைய பலனோ நம்முடைய திறமையோ இல்லை, அவரே நம்மளை நடத்தினார். ஹalleluya. புல்லுள்ள இடங்களில நடத்தினார், வனாந்திரமான நேரத்திலையும் நடத்தினார், தனிமையின் பாதையிலும் நடத்தினார், வெறுமையிலும் நடத்தினார். ஹalleluya. எல்லாவற்றிலும் நடத்தின தேவனுக்கு கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, உமக்கு நன்றி அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஹalleluya. அவர் கிருபை பெரியது பிரியமானவர்களே. ஹalleluya. நம்முடைய காரியங்கள்னால, நம்முடைய வேத வாசிப்பு, நம்ம ஆண்டவரை தேடுகிறதுனால, நம்முடைய ஜீவியத்தினால அவர் நமக்கு கிருபை அளிக்கல. ஹalleluya. அவர் நம்மேல் அன்பா இருக்கிறதுனால, ஹalleluya, அவர் நம்மை தெரிந்து கொண்டதுனால அவர் நமக்கு இத்தனை கிருபைகளை அளித்திருக்கிறார். ஹalleluya. நாம் பாக்கியவான்கள். இன்றைக்கும் நம்ம சில காரியங்களுக்காக, குறிப்பாக நம்ம குடும்பத்திற்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். ஹalleluya. ஒரு வசனத்தை எடுத்து வாசிக்கலாமா? ஆதியாகமம் 24ஆம் அதிகாரத்துக்கு திருப்பிக் கொள்ளலாம். ஆதியாகமம் 24:48. ஆதியாகமம் 24:48. தலை குனிந்து கர்த்தரை பணிந்து கொண்டு, நான் என் எஜமானுடைய சகோதரன் குமாரத்தியை அவர் குமாரனுக்கு கொள்ள என்னை நேர்வழியாய் நடத்தி வந்த என் எஜமானாகிய ஆபிரகாமின் தேவனாய் இருக்கிற கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். கடைசி பகுதியை நம்ம எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாம். என்னை நேர்வழியாய் நடத்தி வந்த, சத்தத்தை உயர்த்தி வாசிக்கலாமா? என்னை நேர்வழியாய் நடத்தி வந்த என் எஜமானுங்க ஆகிய ஆபிரகாமின் தேவனாய் இருக்கிற கர்த்தரை ஸ்தோத்தரித்தேன். ஹalleluya. நம்மளை நேர்வழியாய் நடத்துகிற, ஹalleluya, நேர்வழியாய் நடத்தின அப்படின்னு சொல்லும் பொழுதே அப்போ அங்க ஒரு கோணலான வழியும் இருக்கிறது, செம்மையான வழியும் இருக்கிறது, தீமையான வழியும் இருக்கிறது. ஹalleluya. சரியான வழியும் இருக்கிறது, தவறான வழியும் இருக்கிறது இல்லையா? ஆனா இந்த வசனத்துல நம்ம பார்க்கிறோம் செம்மையான வழி. ஹalleluya, நேர் வழி. இந்த வசனத்தை யூஸ்வலா கல்யாண வீடுகள்ல, சர்ச் வெட்டிங் செரிமனிஸ்ல இதை வாசிப்பாங்க. ஆனா இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை இல்லையா? நேர்வழி என்பது ஒவ்வொரு நாளிலும் ஒவ்வொரு விஷயத்திலும், அது ஒரு சின்ன காரியமா இருக்கலாம். ஒருவேளை அந்த காரியத்தின் ஒர்த் ஒருவேளை ஒரு 100 ரூபாயா இருக்கலாம், இல்லை ஒரு 1000 ருபீஸ் ஒர்த்தா இருக்கலாம், இல்லை நம்முடைய வாழ்க்கையில முக்கியமான காரியங்களா இருக்கலாம். எதுவா இருந்தாலும் ஹalleluya, அவர் நம்மை நேர்வழியாய் நடத்தணும். ஹalleluya. இன்னைக்கு நிறைய திசை திருப்புகிற ஆவிகள் செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. ஒருவேளை நம்ம நேர்வழியாய் தான் போய் கொண்டிருப்போம். இந்த வசனத்துல சொல்லப்பட்டது போல இந்த தன்னுடைய எஜமானுடைய குமாரனுக்கு பெண் கொள்ள போகிறார். நம்முடைய வாழ்க்கையில கூட ஒருவேளை திருமண காரியத்துல நேர்வழியாய் தான் நம்ம போய் கொண்டிருப்போம். ஆனா சில மனுஷர்கள் ஊடுருவி நம்மை திசை திருப்பக்கூடும். அப்படிப்பட்ட ஆவிகளை நம்ம கடிந்து கொண்டு நம்ம ஜெபிக்க போகிறோம். ஹalleluya. நிறைய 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 திசை திருப்புகிற ஆவிகள் செயல்பட்டு கொண்டு வருகிறது. கடந்த நாட்கள்ல நான் ஷெரிலோட பேசி கொண்டிருக்கும் பொழுது அவங்க சொன்னாங்க, இன்றைக்கு இன்ஸ்டாகிராமில் ஃபேஸ்புக்கில் யங்ஸ்டர்ஸ் என்ன தெரியுமா சொல்கிறாங்க, படிக்க வேண்டாம், ஸ்கூலுக்கு போக வேண்டாம், காலேஜுக்கு போக வேண்டாம், ஓனா பிஸ்னஸ் ஆரம்பித்து நம்ம வந்து முன்னுக்கு வரலாம் அப்படின்னு இன்ஸ்டாகிராமில் நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க. யங்ஸ்டர்ஸை திசை திருப்புறாங்க, நேர் வழியிலிருந்து அவங்கள திசை திருப்புறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அநேக நேரங்கள்ல அப்படிதான் இல்லையா? இது ஒரு காரியம். அது இதே போல எத்தனை காரியங்கள்ல, ஒருவேளை உங்களுடைய பிஸ்னஸ்ல, உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில, உங்களுடைய குடும்ப காரியங்கள்ல திசை திருப்புகிற ஆவிகளை நம்ம கடிந்து கொண்டு நம்ம ஜெபிக்க போகிறோம். ஆண்டவர் நம்மை நேர்வழியாய் நடத்தணும். ஹalleluya. சங்கீதம் 107 திருப்பிக் கொள்ளலாமா? சங்கீதம் 107 7ஆம் வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். சங்கீதம் 107:7. தாபரிக்கும் ஊருக்கு போய் சேர அவர்களை நேர்வழியா செவ்வையான வழியிலே நடத்தினார். ஹalleluya. தாபரிக்கும் ஊருக்கு போய் செல்ல, நம்ம நாடுகிற அந்த ஊருக்கு, நம்ம எங்க செல்ல வேண்டும் என்று நம்ம விரும்புகிற அந்த ஊருக்கு நம்ம போய் செல்ல அவர்களை செம்மையான வழியிலே நடத்தினார். ஹalleluya, ஹalleluya. இங்கிலீஷ் பைபிள்ல பார்க்கும் பொழுது where they would settle, hallelujah, might go and have a city of habitation, அதாவது அவங்க குடியிருப்பதற்காக, ஹalleluya, ஒரு செட்டில்மெண்ட்டுக்குள்ளாக போகிறதற்கு ஆண்டவர் நம்மை செவ்வையான வழியில நடத்தணும். இன்றைக்கு நம்ம ஜெபிக்க போறோம். நம்முடைய குடும்பத்தை அவர் செவ்வையான வழியில நடத்துவாராக. தவறான வழிகள் வேண்டாம், தீமையான வழிகள் வேண்டாம், குறுக்கு வழிகள் வேண்டாம். ஆண்டவரை உம்முடைய நேர் வழியை எங்களை நடத்துங்கப்பா, எங்களை நடத்துங்கப்பா. சொல்லுங்க, ஆண்டவரே எங்கள் குடும்பத்தினரை நடத்துங்க, எங்களுடைய பிள்ளைகளை நடத்துங்க, என்னுடைய கணவரை நடத்துங்க அப்பா, என்னுடைய மனைவியை நடத்துங்க ஆண்டவரே, எங்களோட பெற்றோரை நடத்துங்க. முக்கியமா ஜெபிங்க. உங்கள் பிள்ளைகள் எதிர்காலத்துல அவர்கள் நேர்வழியாய் நடக்கணும். ஹல்லேலூயா. எதிர்காலத்தை கெடுக்க நினைக்கிற பிசாசின் கிரியைகள், பாதையை கோணலாக்கி போடுகிற, கரடு முரடான பாதையை நடக்க பண்ணுகிற, கர்த்தருடைய பாதையிலிருந்து விலக்க பண்ணுகிற, கர்த்தருடைய பாதையிலிருந்து விலக பண்ணுகிற, கர்த்தருடைய பாதையிலிருந்து விலக்க பண்ணுகிற எல்லா பிசாசின் கிரியைகளை நாங்கள் கடிந்து கொள்ளுகிறோம் அப்பா. ஆண்டவரே, அந்த செவ்வையான வழியில எங்களை நடத்துவீராக. நீர் எங்களுக்கு முன் குறித்த பாதை, ஒருவேளை அது கஷ்டமான பாதையா இருந்தாலும் ஆண்டவரே, அதுல நடக்க எங்களுக்கு கிருபை செய்யுங்கப்பா. ஆண்டவரே, எங்களை நேர்வழியாய் நடத்தினீரே, உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி நாங்க சீக்கிரத்துல நாங்கள் சாட்சிகளை கேட்க போகிறோம் ஆண்டவரே. அன்றைக்கு எலியேசர் ஜெபித்தது போல எங்களை நேர்வழியாய் நடத்தின கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். விசுவாசத்தோடு நாங்கள் சொல்லுகிறோம், எங்களை நேர்வழியாய் நடத்த போகிற எங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தீமையான வழியில் ஒன்றும் எங்கள் கால்கள் இடராதபடிக்கு ஆண்டவரே, தேவையில்லாத பாதையில நாங்கள் ஒருபோதும் சென்று விடாதபடிக்கு ஆண்டவர், எல்லா திசை திருப்புகிற பிசாசின் கிரியைகள், கண்களை குருடாக்குகிற பிசாசின் கிரியைகள், எங்கள் பாதைகளை ஆண்டவரை தடை பண்ணுகிற பிசாசின் கிரியைகள் ஆண்டவரே, ஒருவேளை இதுதான் நல்லது என்று சொல்லி எங்கள் மனதை குழப்புகிற ஆவிகள், மனதை குழப்புகிற ஆவிகள், சிந்தையை கலங்க பண்ணுகிற ஆவிகளை கடிந்து கொண்டு ஜெபிக்கிறோம். நேர்வழியா எங்களை நடத்த போகிறீர், உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம்.
நேர்வழியாய் என்னை நடத்தினீர், நீதியின் பாதையில் நடத்தினீர். நேர்வழியாய் என்னை நடத்தினீர், நீதியின் பாதையில் நடத்தினீர். காரியம் வாய்க்க செய்தீர், என்னை கண்மணி போல் காத்திட்டீர். காரியம் வாய்க்க செய்தீர், என்னை கண்மணி போல் காத்திட்டீர். என் இயேசுவே உம்மை சொந்தமாக கொண்டதென் பாக்கியமே. இதை விடவும் பெரிதான மேன்மை வேறொன்றுமில்லையே. என் இயேசுவே உம்மை சொந்தமாக கொண்டதென் பாக்கியமே. இதை விடவும் பெரிதான மேன்மை வேறொன்றுமில்லையே.
நேர்வழியா எங்களை நடத்தினீர் சொல்லலாமா?
நேர்வழியா என்னை நடத்தினீர், நீதியின் பாதையில் நடத்தினீர். நேர்வழியா என்னை நடத்தினீர், நீதியின் பாதையில் நடத்தினீர்.
காரியம்
காரியம் வாய்க்க செய்தீர், என்னை கண்மணி போல் காத்திட்டீர். காரியம் வாய்க்க செய்தீர், என்னை கண்மணி போல் காத்திட்டீர்.
காரியம் வாய்க்க செய்தீர்.
காரியம் வாய்க்க செய்தீர், என்னை கண்மணி போல் காத்திட்டீர்.
என் இயேசுவே.
காரியம் வாய்க்க செய்தீர், என்னை கண்மணி போல் காத்திட்டீர். என் இயேசுவே உம்மை சொந்தமாக கொண்டதென் பாக்கியமே. இதை விடவும் பெரிதான மேன்மை வேறொன்றுமில்லையே.
சொல்லுவோமா எல்லாரும் சேர்ந்து?
என் இயேசுவே உம்மை சொந்தமாக கொண்டதென் பாக்கியமே.
இயேசு.
இதை விடவும் பெரிதான மேன்மை வேறொன்றுமில்லையே.
ஹalleluya, ஹalleluya. சில நேரம் அந்த நீதியின் பாதை எப்படி இருக்கும்? ஜீவனுக்கு நேராய் போகிற பாதை ஒருவேளை அந்த குறுகின பாதையா இருக்கலாம், கஷ்டமா இருக்கலாம். ஆனா அதன் வழியாய் போகும் பொழுது ஹalleluya மேன்மையான ஆசீர்வாதங்களை நம்ம பெற முடியும். இந்த திசை திருப்புகிற ஆவிகளுக்கு விரோதமாக நீங்க ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க மறந்துடாதீங்க. இன்னொரு காரியத்திற்காக நம்ம ஜெபிக்கலாமா? மீகா 2:13 வாசிக்கலாமா? எல்லாரும் எடுத்து மீகா 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் நான் வாசிக்கிறேன். தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார். கர்த்தர் அவர்கள் முன்னிலையில் நடந்து போவார். ஹalleluya. நம்ம பார்க்கிறோம், தடைகளை நீக்கி போடுகிறவர். ஹalleluya. நம்முடைய வாழ்க்கையில வருகிற, நம்முடைய வழியில வருகிற எல்லா தடைகளையும் நீக்கி போடும்படியாக நம்ம ஜெபிக்க போகிறோம். ஹalleluya. நாம் முன்னேற விடாதபடிக்கு தடுத்து நிறுத்துகிற காரியங்கள், நம் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து கொள்ள விடாதபடிக்கு தடுத்து நிறுத்துகிற காரியங்கள், அடுத்த நிலைக்கு அடுத்த ஸ்டெப்பு கூட ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியல அப்படின்னு நீங்க சொல்றீங்களா? இன்றைக்கு நம்ம ஜெபிக்க போகிறோம். ஹalleluya. ஒரே ஒரு ப்ராக்ரஸ் கூட நான் பார்க்க முடியலையே, ஒரு சின்ன ப்ராக்ரஸ் கூட என்னோட வாழ்க்கையில பார்க்க முடியலையே. என்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் அந்த ரேஸ்ல ஃபாஸ்டா ஓடிக்கொண்டே போறாங்க, நான் மட்டும் பின்தங்கி இருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில மட்டும் ஒரு நன்மையும் இல்லை, எல்லாமே தடையா இருக்கிறது. என்னுடைய வயதுல இருக்கிறவங்க எல்லாம் ஒரு செட்டில்மெண்ட்குள்ள போயிட்டாங்க, ஆனா நான் இன்னும் என்னுடைய லைஃபை இன்னும் ஸ்டார்ட்டே பண்ணல.
என்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை அப்படி இருக்கிறதுன்னு சொல்லி ஒருவேளை கலக்கத்தோடு கலங்கி கொண்டு மனசுல அவ்வளோ பாரத்தோடு நீங்க பார்த்து கொண்டு இருக்கிறீங்களா? ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, ஆண்டவரே அப்பா தடைகளை நீக்கி போடுவீராக. ஜெபிக்கலாமா? கண்களை மூடி ஆண்டவர் சமூகத்தில், ஆண்டவரே தடைகளை நீக்கி போடுவீராக. தடைகளை நீக்கி போடுகிறவர் எங்களுக்கு முன்பாக நடந்து போவீராக. சொல்லுங்க, ஆண்டவரே எங்களுக்கு முன்பாக போங்கப்பா. நீங்க ஜெபிங்க, ஆண்டவரிடத்துல கேளுங்க, ஆண்டவரே ஆண்டவரே நீங்க எங்களுக்கு முன்பாக போவீரானால் எல்லா தடைகளையும் நீக்கி போடுவீரே. ஏன்னா நீங்க தடைகளை நீக்கி போடுகிறவர். ஜெபிப்பீங்களா? அப்பா எங்கள் பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன், என்னுடைய வாழ்க்கைக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்தையும் பார்க்க முடியலையே, ஆசீர்வாதம் இல்லாமல் இருக்கிறேனே, ஒரு கனியும் பார்க்க முடியலையே, பிரயாசப்படுகிறேன், கஷ்டப்படுகிறேன், எவ்வளோ முயற்சி எடுக்கிறேன், ஆனா ஒரு பலனையும் பார்க்க முடியல, ஒரு பலனையும் பார்க்க முடியல. என் பிள்ளைகளுக்காக எடுக்காத பிரயாசம் இல்ல, நான் பார்க்காத பெண் இல்ல அப்படி நீங்க சொல்றீங்களா? நான் ஜெபிக்காத ஜெபம் இல்ல, ஜெபிக்காத நாள் இல்ல நீங்க சொல்றீங்களா? ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, தடைகளை நீக்கி போடுகிறவர் எங்களுக்கு முன்பாக செல்லுவீராக. எங்களை ஆண்டவரை நீர் நடத்துவீராக. ஹல்லேலூயா. எங்களை நடத்துவீராக. ஹல்லேலூயா. எங்களுக்கு மறைவாயிருக்கிற கண்ணிகளை ஆண்டவரை நீர் தெறிக்க பண்ணுவீராக. ஹல்லேலூயா. நாங்கள் முன்னேற விடாதபடிக்கு மறைவாயிருக்கிற கண்ணிகள், எங்கள் கண்களுக்கு தெரியாம செயல்படுகிற எல்லா பிசாசின் கிரியைகள், எல்லா மந்திர கட்டுகள், எல்லா பில்லி சூனிய காரியங்கள் எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்தினால சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தினால, இயேசுவின் நாமத்தினால நாங்கள் சுட்டெரிக்கிறோம். ராபா சந்தா ராபா கபா. ஹல்லேலூயா. தடைகளை நீக்கி போட்டதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே குழந்தை பாக்கியத்தை தந்ததற்காக ஸ்தோத்திரம். எல்லா மலட்டு வாழ்க்கையை மாற்றினதற்காக ஸ்தோத்திரம். அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். திருமண தடைகள் நீங்கினதற்காக ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. தொழில்ல தடையா இருந்த காரியங்கள், தடையா இருந்த மனிதர்களை நீர் விலக்கினதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா நாங்கள் ஜெயத்தை எடுத்துக்கொள்ள போகிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
வாசல்களே தலைகளை உயர்த்துங்கள், கதவுகளே திறந்து வழிவிடுங்கள். வாசல்களே தலைகளை உயர்த்துங்கள், கதவுகளே திறந்து வழிவிடுங்கள். படைகளின் ஆண்டவர் பராக்கிரமம் நிறைந்தவர் உள்ளே நுழையட்டும்.
படைகளின் ஆண்டவர் பராக்கிரமம் நிறைந்தவர் உள்ளே நுழையட்டும், உள்ளே நுழையட்டும். யார் இந்த ராஜா? அவர் மகிமையின் ராஜா. யார் இந்த ராஜா? அவர் மகிமையின் ராஜா, மகிமையின் ராஜா, அவர் மகிமையின் ராஜா. தலைகள் உயரட்டும், கதவு திறக்கட்டும், ராஜா வருகிறார், இயேசு ராஜா வருகிறார். தலைகள்
ஹல்லேலூயா. இந்த அடிகளை பார்க்கும் பொழுது படைகளின் ஆண்டவர், பராக்கிரமம் செய்பவர் உள்ளே நுழையட்டும். அந்த அடிகளை நம்ம திரும்ப பாட போறோம். படைகளின் ஆண்டவர், நமக்காக யுத்தங்களை செய்கிற படைகளின் ஆண்டவர். ஹல்லேலூயா. நம்முடைய தடைகளை நீக்கி போடுகிற பராக்கிரமசாலியாய் நம் முன்பாக நம்முடைய காரியங்கள்ல அவர் வரட்டும்னு சொல்வீங்களா? சேர்ந்து பாடுங்க. படைகளின் ஆண்டவர்
பராக்கிரமம் நிறைந்தவர் உள்ளே நுழையட்டும். படைகளின் ஆண்டவர் பராக்கிரமம் நிறைந்தவர் உள்ளே நுழையட்டும்.
எங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவரே நீர் வருவீராக, எங்கள் சூழ்நிலையில வருவீராக.
படைகளின் ஆண்டவர் பராக்கிரமம் நிறைந்தவர் உள்ளே நுழையட்டும்.
உள்ளே நுழையட்டும். எங்கள் வாழ்க்கையில நீர் வருவீராக, நீர் கடந்து செல்வீராக, எங்களுக்கு முன்பாக நடந்து போவீராக.
படைகளின் ஆண்டவர் பராக்கிரமம் நிறைந்தவர் உள்ளே நுழையட்டும். படைகளின் ஆண்டவர் பராக்கிரமம் நிறைந்தவர் உள்ளே நுழையட்டும், உள்ளே நுழையட்டும். தலைகள் உயரட்டும், கதவு திறக்கட்டும், ராஜா வருகிறார், இயேசு ராஜா வருகிறார். தலைகள் உயரட்டும், கதவு திறக்கட்டும், ராஜா வருகிறார், இயேசு ராஜா வருகிறார்.
வாசல்களே
தலைகளை உயர்த்துங்கள், கதவுகளே திறந்து வழிவிடுங்கள். வாசல்களே தலைகளை உயர்த்துங்கள், கதவுகளே திறந்து வழிவிடுங்கள். படைகளின் ஆண்டவர் பராக்கிரமம் நிறைந்தவர் உள்ளே நுழையட்டும். படைகளின் ஆண்டவர் பராக்கிரமம் நிறைந்தவர் உள்ளே நுழையட்டும், உள்ளே நுழையட்டும். யார் இந்த ராஜா? அவர் மகிமையின் ராஜா. யார் இந்த ராஜா? அவர் மகிமையின் ராஜா, மகிமையின் ராஜா, அவர் மகிமையின் ராஜா.
தலைகள் உயரட்டும், கதவு திறக்கட்டும், ராஜா வருகிறார், இயேசு ராஜா வருகிறார். தலைகள் உயரட்டும், கதவு திறக்கட்டும், ராஜா வருகிறார், இயேசு ராஜா வருகிறார். மண்ணுலகம் கர்த்தருக்கு சொந்தமன்றோ, அதன் குடிகள் எல்லாம் அவரின் உடைமையன்றோ. மண்ணுலகம் கர்த்தருக்கு சொந்தமன்றோ, அதன் குடிகள் எல்லாம் அவரின் உடைமையன்றோ. தேடுவோம் அவரை, நாடுவோம் தினமும் இரட்சகர் இயேசுவை. தேடுவோம் அவரை, நாடுவோம் தினமும் இரட்சகர் இயேசுவை, இரட்சகர் இயேசுவை. தலைகள் உயரட்டும், கதவு திறக்கட்டும், ராஜா வருகிறார், இயேசு ராஜா வருகிறார். தலைகள் உயரட்டும், கதவு திறக்கட்டும், ராஜா வருகிறார், இயேசு ராஜா வருகிறார்.